வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். வன்னியர் சங்கம் சார்பாக மே மாதம் 11ஆம் தேதி நடத்தவிருக்கக்கூடிய சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழாவை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக திமுகவும் விசிகவும் பல்வேறு சதிகளை செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. நேற்றைய தினம் திருவள்ளூர் மாவட்டத்துல மகாபலிபுரம் மாநாட்டிற்காக அங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள் ஒன்றிணைந்து சுவர் விளம்பரம் பண்ணியிருக்கிறாங்க வரவேற்கும் விதமாக. அந்த சுவர் விளம்பரத்துல எந்தெந்த இடத்துலலாம் அக்னி கலசம் வரையப்பட்டிருக்கின்றதோ அந்த இடத்துலலாம் திமுகவினுடைய போஸ்டரை ஒட்டி அராஜக செயலில் ஈடுபட்டிருக்கிறாங்க திமுகவினர். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இதை செய்ய சொன்னது யாரு? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கிற செய்தி வெளிவருகிறது. திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சுதர்சனம் என்ற நபர் எந்தெந்த இடத்துல எல்லாம் கலசம் இருக்குதோ அங்கெல்லாம் போஸ்டரை ஒட்டுங்க, யார் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், யார் வந்தாலும் நான் பேசிக்கிறேன் என்பது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தி திமுகவினரை பயன்படுத்தியும் இந்த செயலை செய்திருக்கிறாங்க. இது அங்க இருக்கக்கூடிய பாமகவினர் மத்தியில கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அங்க இருக்கக்கூடியவங்க நமக்கு தகவல் கொடுத்தாங்க. நாமளும் அது குறித்த பல்வேறு செய்திகளை சேகரித்து பதிவுகளா பதிவு செஞ்சோம். இந்த பதிவுகளும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளின் கடுமையான எதிர்ப்பையும் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உணர்கிறார். உணர்ந்துட்டு மாவட்ட செயலாளருக்கு போன் போட்டு, பாமகவுடைய மாவட்ட செயலாளருக்கு போன் போட்டு, இல்லைங்க அது யாரும் பண்ணிட்டாங்க, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, இந்த மாதிரி நிறைய பதிவுலாம் வந்துட்டு இருக்குது, நான் அப்படிலாம் பண்ணுவேனா போவேனா, நான் இப்பவே உடனே திமுக நம்ம எங்க ஆளுங்களை விட்டு நான் அந்த போஸ்டர்லாம் கிழிக்க சொல்றேன்னு சொல்லிட்டு சுதர்சனம் என்ன பண்றாருன்னா, அவருடைய அனுதாபிகளை ஆதரவாளர்களை அந்த போஸ்டர் எங்கெல்லாம் ஒட்டப்பட்டிருந்ததோ, அக்னி கலசம் எங்கெல்லாம் மறைக்கப்பட்டிருந்ததோ அங்கெல்லாமே கிழித்திருக்கிறாங்க. கிழித்துட்டு எல்லாத்தையும் கிழிச்சிட்டோம், நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். இந்த வருத்தம் எதனால் ஏற்பட்டது? பாமகவினுடைய எதிர்ப்பு. அவரும் வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர். இத்தனைக்கும் ஒரு கட்சி ரீதியா எதிர்ப்புகள் இருக்கலாம், ஆனா சமூக ரீதியா எந்த அளவுக்கு காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறாங்கன்றதான் இங்க வெக்கக்கேடா இருக்குது. நீங்களும் இதே சமுதாயத்துல பிறந்துட்டு அக்னிகலசத்து மேல போஸ்டர் ஒட்ட சொன்னா அப்படி எதுக்கு விசுவாசமா இருக்கிறீங்க? அப்படி என்ன பண்ண போகுது இந்த திமுக உங்களுக்கு? சொந்த மக்கள்கிட்ட நாளைக்கு ஓட்டு வாங்க போனா அந்த மக்களுடைய எதிர்ப்பு பலமாக இருக்கும் என்பதை உணர்ந்து நீங்க அந்த போஸ்டை கிழிக்கிறீங்க. இது தேவையா? இதே போல பல மாவட்டங்களை, கடலூர் மாவட்டத்துல விசிகவினர் அப்படிதான் பண்ணியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சுவர் விளம்பரம் எழுதுவதற்காக அனுமதி பெற்று பாமகவினுடைய அந்த வரவேற்பு அமைப்புகள், வரவேற்பு விளம்பரங்கள் எல்லாமே வைக்கப்பட்டிருக்கின்றது. அதுல போயிட்டு மேல இவங்க போஸ்டர் ஒட்டி வச்சிருக்கிறாங்க சில பகுதிகளில். கடலூர்ல பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்ரெடி அனுமதி வாங்கிட்டாங்க. அதை ரெண்டா பிரிச்சிச்சு திமுக. ஒரு பக்கம் நீங்க எழுதிக்கிங்க, ஒரு பக்கம் நாங்க எழுதிக்கிறோம். எதுக்குமே இல்லை. லோக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி பிறந்த நாளுக்கு சம்பந்தமே இல்லாம எழுதிட்டு இருக்கிறாங்க. இப்படியான கேடுகட்ட செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள். ஒரு சமுதாயம் சார்பாக ஒரு சங்கம் ஒரு நிகழ்ச்சியை, ஒரு மாநாட்டை முன்னெடுக்கிறது. அது எதுக்காக? சுயசாதி பெருமையை பேசுவதற்காக அல்ல. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமையை பேச போகிறது அந்த மாநாடு. எல்லாரும் இன்னைக்கு நடத்திச்சு, விசிக நடத்திச்சு, விஜய் நடத்தினாரு, திமுக நடத்திச்சு, அதிமுக நடத்திச்சு. அதற்கெல்லாம் இல்லாத ஒரு பயம் பாமக நடத்தினா வருது. திருவண்ணாமலையில ஒரு மாநாடுன்னு சொன்னாங்க, பெரிய கூட்டம் கூட்டிடுச்சு, எதிர்பார்க்காத கூட்டம் கூட்டிடுச்சு. கும்பகோணத்துல மாநாடுன்னு சொன்னாங்க, அது மாநாடு வந்து யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு போயிடுச்சு. இப்படி உடனே உடனே பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இன்னும் வாக்கு சதவீதம் கூடிவிடுமோ, இவர்களுடைய இருப்பு மத்தவங்க அறிஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு தீய எண்ணத்துல இந்த செயலை செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுக மற்றும் இதர பிற கட்சிகள் எல்லாமே ஆரோக்கியமான அரசியலை முன்னெடுங்கள். இங்க அனைவரும் மக்களுக்கானவர்கள் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றால் அந்தந்த அரசியல் கட்சியினுடைய உரிமையை அவர்கள் அடைந்து விட்டு போகட்டும். அதற்காக ஒரு கட்சியினுடைய, ஒரு சங்கத்தினுடைய மாநாடை தடுக்கும் விதமான இது போன்ற இழிச்செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.